உப்பு தண்ணி பாயிற இடம் இல்லை நார்மலாகவே மண்ணில் உப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம போட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாலு உரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற உரம் ஜிப்சம். இப்போ உப்பு தண்ணி இல்லை அப்படின்னா உப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிற இடங்கள்ல சோடியம் அயனிகளோட செறிவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை சோடிக் சாயில் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சோடியம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சோடியம் அப்படிங்கிறது நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றோம்ல, அதோட அறிவியல் பெயர் வந்து சோடியம் குளோரைடு. ஸோ அந்த மாதிரி இதில் சோடியம் அயனிகள் அப்படிங்கிறது மண்ணில் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல உப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கும். ஸோ இப்போ இந்த சோடியம் அயனிகளோட செறிவை மண்ணில் குறைக்கணும். இதுக்கு நம்ம ஜிப்சத்தை கொண்டு போய் அந்த இடத்துல போடலாம். இந்த ஜிப்சமை நம்ம மண்ணில் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஜிப்சத்தில் கால்சியம் இருக்குது. இந்த கால்சியம் அப்படிங்கிறது சோடியம் அயனிகளை மண்ணில் விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல போய் இந்த கால்சியம் அப்படிங்கிறது போய் உட்காந்துரும். இதனால சோடியம் அயனிகள் வந்து வேற இடத்துல போய் சேர்றதுக்கு இடம் இல்லாமல் மண்ணில் திரிஞ்சுக்கிட்டு இருக்கும். நம்ம தண்ணி பாய்ச்சிறப்ப இந்த அயனிகள் எல்லாம் நம்ம தண்ணி பாய்ச்சிறப்ப வெளியில வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் ஜிப்சம் அப்படிங்கிறது மண்ணில் ஆக்ட் ஆகுது. ஸோ இது மூலமாக நமக்கு மண்ணில் உப்போட தன்மையை நம்மளால் குறைக்க முடியும். ரெண்டாவது பார்க்க போகிற உரம் குப்பை. எல்லாருக்கும் தெரிஞ்ச உரம் தான். குப்பையில் நமக்கு சத்துக்கள் நிறையா கிடைக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆனால் நம்ம குப்பையை மண்ணில் போடுறதுனால மண்ணில் நுண்ணுயிர்களோட வளம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. நுண்ணுயிர்கள் பெருக்கம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த இடத்துல எல்லா செடி கொடி மரம் எல்லாருமே வளர ஆரம்பிக்கும். ஸோ நுண்ணுயிர் பெருக்கம் வளருது பாசிட்டிவான இன்னொரு பாயிண்ட். அதுக்கப்புறமா மண்ணில் நீர்பிடிப்பு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்குது. இந்த நீர்பிடிப்பு திறன் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால தான் அந்த இடத்துல இது வந்து உப்போட செறிவை குறைக்குது. அது எப்படி அப்படிங்கிறத இப்போ ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக பார்ப்போம். இப்போ என்கிட்ட ஒரு நூறு கிராம் உப்பு இருக்குது. இப்போ இந்த உப்பை வந்து நான் ஒரு நூறு கிராம் தண்ணியில் போட்டுட்டு நான் அந்த தண்ணியை குடித்தாலும் அந்த தண்ணி திரும்பவும் உப்பு கரிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதே நூறு கிராம் உப்பை நான் ஒரு நூறு லிட்டர் தண்ணியில் போட்டு குடித்தேன்னா எனக்கு அந்த இடத்துல உப்போட செறிவு அப்படிங்கிறது குறைஞ்சி இந்த தண்ணி பார்க்குறதுக்கு உப்பு அப்படிங்கிறது கலந்த மாதிரியே எனக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ அதே எஃபெக்டை தான் இந்த குப்பையும் மண்ணில் செய்ய போகுது. அதாவது இப்போ நம்ம குப்பையை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அந்த இடத்துல நீர்பிடிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல தண்ணி அப்படிங்கிறது நிறையா சேர சேர இந்த உப்பு அயனிகள் எல்லாமே மண்ணை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு உப்போட கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது அந்த இடத்துல குறைய ஆரம்பிக்கும். குப்பையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை டிராக்டர் டிப்பர் கிடைச்சாலுமே இந்த உப்பு உங்களுக்கு தண்ணி பாயிற இடத்துலையோ இல்லை உப்பு நார்மலாகவே மண்ணில் இருக்கிறப்ப நீங்கள் போடுங்க. அப்படி உங்களுக்கு குப்பை கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்டே பிளாக் பூஸ்டர்லாம் இருக்குது. பிளாக் பூஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெல் சாகுபடிக்கு மொத்தமாகவே ரெண்டுலேருந்து மூணு கிலோ தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு உப்பு தண்ணி அதிகமாக பாயுது இல்லை மண்ணிலேயே உப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் அஞ்சு கிலோ வரைக்குமே போடலாம். இது நீங்கள் மண்ணில் இயற்கையாகவே போட்டுட்டு கொஞ்சமாச்சும் குப்பையை நீங்கள் ரெடி பண்ண ஆரம்பிங்க. அந்த குப்பையோடு இந்த பிளாக் பூஸ்டரையும் கலந்துட்டு நீங்கள் மண் ஃபுல்லாக போடுறதுனால அந்த இடத்துல நீர்பிடிப்பு திறன் அதிகரித்து உங்களுக்கு உப்போட செறிவு குறையாது. ஸோ அப்போ ரெண்டாவது இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னா குப்பை, குப்பையோட பிளாக் பூஸ்டர், இது ரெண்டுத்தையும் நம்ம கலந்து கொடுக்கலாம். மூணாவது உரம் மூணாவது உரம் பசுந்தாள் உரங்கள் தான். இப்போ இதுவுமே கிட்டத்தட்ட இந்த குப்பை மாதிரி தான். இப்போ நம்ம பசுந்தாள் உரங்கள்ல என்னென்ன போட போகிறோம்? சணப்பு, தக்கப்பூண்டு, அதுக்கப்புறம் கொழிஞ்சி, இந்த மாதிரி விதைகளை தான் நம்ம கொண்டு போய் அங்கே விதைக்க போகிறோம். இப்போ இந்த சணப்பு தக்கப்பூண்டெல்லாம் ஏக்கருக்கு ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ வரைக்கும் போடுவாங்க. ஆனால் இந்த உப்பு உள்ள இடத்துல நம்ம எடுத்த உடனே போட்டோம் அப்படின்னா முளைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த உப்போட தாக்கத்தால், அந்த உப்பு கிரியேட் பண்ணுற பயிருக்கு கிரியேட் பண்ணுற ஸ்ட்ரெஸ்ஸால் வளர்றது ரொம்ப கஷ்டம். மற்ற இடத்துக்கு ஒரு இருபது கிலோ போடுறீங்க அப்படின்னா இந்த இடத்துலலாம் நீங்கள் ஒரு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் போடுறது தான் நல்லது. ஆனால் அதை நீங்கள் டேரெக்டாக இந்த ஜிப்சமோ இல்லை குப்பையோ பிளாக் போஸ்டரோ எதுவும் போடாமல் கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா அதுவுமே வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஜிப்சம் போடணும், அடுத்து குப்பை பிளாக் போஸ்டர் இதை கலந்து போடணும். அதுக்கப்புறமா தான் இந்த சணப்பு தக்கப்பொண்ணு இந்த மாதிரி விதைகளை விதைக்கணும். நாலாவது உயிர் உரங்கள். உயிர் உரங்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கிராப்ஸ்லேயே இருக்கிற பயோசோட்டு, பாஸ்போ பவர், பொட்டாஷ் பவர் இது எல்லாமே உயிர் உரங்கள் தான். இந்த உயிர் உரங்களை நம்ம மண்ணில் போடுறப்ப மண்ணில் நுண்ணுயிர்களோட செறிவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். மண்ணில் நுண்ணுயிர்களோட செறிவு அதிகரிச்சிச்சு அப்படின்னா பயிருக்கு இயற்கை வழியிலே சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். கெமிக்கல் உரங்களோட பயன்பாடு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நுண்ணுயிர் வளம் அப்படிங்கிறது மண்ணில் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நீங்கள் எதை போட்டாலும் மக்க ஆரம்பிக்கும். மக்குனாதான் உங்களுக்கு பயிருக்கு அது சத்தாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நுண்ணுயிர் வளம் அப்படிங்கிறது மண்ணில் கட்டாயமாக இருக்கணும். ஸோ இந்த நுண்ணுயிர்களோட பலத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த நுண்ணுயிர் உரங்களை நம்ம போடுறோம். இந்த உயிர் உரங்கள், இந்த பயோசோட்டு, பாஸ்போ பவர், பொட்டாஷ் பவர் இதெல்லாமே ஒரு சாதாரணமான இடத்துக்கு நம்ம ஒரு ஆறு லிட்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி நமக்கு உப்பு சார்ந்த உவர் நிலங்களுக்கெல்லாம் ஒரு லிட்டர் வரைக்கும் நீங்கள் கட்டாயமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த நாலு உரத்தை போட சொன்னோம். இந்த நாலு உரம் வந்து எப்படி மண்ணில் ஆக்ட் ஆகுது, எதுக்காக அதை போட சொல்கிறோம் அப்படிங்கிறத இன்னொரு தடவை சுருக்கமாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உரமாக ஜிப்சத்தை போட சொன்னோம். இந்த ஜிப்சம் போடுறதுனால மண்ணில் சோடியம் அயனிகளோட செறிவு குறைஞ்சி அந்த இடத்துல கால்சியம் அயனிகள் போய் உட்காந்துட்டு சோடியம் அயனிகளை விரட்டி விடுது. இதனால் உப்போட செறிவு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அடுத்து குப்பை, எரு இதெல்லாம் போட சொல்கிறோம். இதை போடுறதுனால அந்த இடத்துல ஒரு டைலூட் எஃபெக்ட் கிரியேட் ஆகுது. இந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் போடுறதுனால அந்த இடத்துல நீர்பிடிப்பு திறன் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் இருக்கிற உப்போட செறிவு அப்படிங்கிறது அதிகப்படியான தண்ணி சேர்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அடுத்தது வந்து பசுந்தாள் உரங்களை போட சொல்கிறோம். அதாவது சணப்பு, தக்கப்பூண்டு, கொழிஞ்சி இந்த மாதிரி விதைகளை கொண்டு போய் போட்டு அந்த இடத்துல அது முளைக்குதான்னு செக், அதை நல்லா மடக்கி உழுது அந்த இடத்துல அங்கக கரிமத்தோட அளவை இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். இதனால் மண்ணில் இன்னும் அதிகமாக நீர்பிடிப்பு திறன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. இதனால் மண்ணில் அங்கக கரிமத்தோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. இப்படி மண்ணில் அங்கக கரிமத்தோட அளவு இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல நுண்ணுயிர் வளத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உயிர் உரங்களை போட சொல்கிறோம். இந்த இடத்துல நுண்ணுயிர் உரங்களை நம்ம போடுறப்ப நுண்ணுயிர் பெருக்கம் அப்படிங்கிறது மண்ணில் பெருக ஆரம்பிக்குது. ஸோ இப்படித்தான் நம்ம ஒரு உவர் நிலத்தை படிப்படியாக நம்மளால் மாற்றி கொண்டு வர முடியும். இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. ஸோ நான் இன்றைக்கே ஜிப்சத் போய் கொட்டிட்டு அந்த மண் வந்து உடனே மாறணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக நடக்கிற செயல்முறை தான். ஸோ அதனால் பொறுமை காத்து தான் இந்த செயலை நம்ம செஞ்சாகணும். ஸோ இது இல்லாமல் விவசாயத்தில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம crops garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.